பரலோகத்தில் வாசமாயிருக்கிற எங்கள் பரலோக பிதாவே, நீர் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை நேரத்துல ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல அப்பா அந்த ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொண்டு உம்மை நோக்கி ஆண்டவரே ஜெபிக்க நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களையும் அவருடைய குடும்பங்களையும் கலந்து கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோட குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நீர் எங்களோடு என்ன பேச வேண்டும் சித்தமா இருக்கிறோம் பேசும், எங்களுக்கு கற்றுத்தாரும். அது எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமா இருக்க கிருபை தாரும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்னைக்கு நாம் தியானிக்க போறது புனித தீத்து, டைட்டஸ் என்பவர் குறித்து நாம் இன்னைக்கு தியானம் பண்ண போறோம். இன்னைக்கு வேத பகுதி என்னன்னா, யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் வசனம் 15 முதல் 22 வசனங்கள் வரைக்கும் ஆண் குழந்தைகளை கொலை செய்யப்படுகிறார்கள். இன்றைய வேத வாசிப்பு 1 நாளாகமம் 10ஆம் அதிகாரம் 1-12 வசனங்கள் வரைக்கும். மனப்பாட வசனம் யாத்திராகமம் 1ஆம் அதிகாரம் 15வது வசனம். அதுவும் இன்றி எகிப்தின் ராஜா சிப்பிராள் பூவாள் என்னும் பேருடைய எபிரேய மருத்துவச்சிகளோட பேசி. அதான் மனப்பாட வசனம். சரி, இந்த சென்ட் டைட்டஸ் குறித்து ஒரு சில காரியங்களை நாம் இன்னைக்கு தியானம் பண்ண போறோம். இவர் கிறிஸ்துவுக்கு பின் கிபி 1ஆம் நூற்றாண்டுல ஒரு கிறிஸ்துவ மிஷினரியாக ஊழியம் செய்தவர். இவர் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நெருங்கிய தோழர்களில் நண்பர்களில் ஒருவராயிருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நம்பகமான நம்பிக்கைக்குரிய உதவியாளராகவும் இருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்தின் மூலமாக அவர் ரட்சிக்கப்பட்டவர். அப்போஸ்தலனாகிய பவுல் அந்தியோகியாவில், சின்ன ஆசியாவில் இருக்க அந்தியோகியா பட்டணத்துல ஊழியம் செய்யும் போது அநேகர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். அவர்களில் தீத்தும் ஒருவர். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த தீத்துவை உத்தம குமாரன், விசுவாசன்படி உத்தம குமாரன் என்று அன்பாக அழைப்பார்.
தீத்து என்ற பெயருக்கு கௌரவமானவர் என்று அர்த்தம். தீத்து என்ற பெயருக்கு கௌரவமானவர், ரெஸ்பெக்டட் பர்சன் என்று அர்த்தம். இவர் ஒரு கிரேக்கரா இருந்தார். இவர் வந்து அந்த தீத்து வந்து லூக்கா இருக்கார், டாக்டர் லூக்கா, லூக்கா என்ற சுவிசேஷத்தை எழுதினவர். இந்த லூக்காவுடைய சகோதரர் என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அந்த காலத்துல திருச்சபைகள்ல பல பிரச்சனைகள் எழும்பியது. அந்த நேரத்துல அந்த திருச்சபையில் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகளை சரி செய்ய அந்த பொறுப்பை அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவிடத்தில் ஒப்பு கொடுத்தார். அப்பொழுது தீத்து விசுவாசத்துடனும் ஞானத்துடனும் இந்த திருச்சபை விசுவாசிகளை கிறிஸ்துவிடம் வழி நடத்தினார். காரணம், யூதர்கள் மற்றும் புறஜாதியினர் வந்து பல எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். ஆனாலும் கூட, அப்படி இருந்தாலும் கூட தீத்து விசுவாசத்தில் உறுதியாக நின்று கிறிஸ்துவின் ராஜ்யத்தை நிறுவினார். தீத்து திருமணமாகாமல் இருந்து திருச்சபைகளின் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தார், அர்ப்பணித்துக் கொண்டார். பிறகு அவர் வந்து அதை தீர்த்து திருச்சபைகளுடைய பிஷப் ஆனார். முதல்ல ஆரம்பத்துல ஒரு சிறிய ஊழியத்தை தொடங்கினவர் பிற்காலத்துல வந்து ஒரு பிஷப்பாக அவர் பொறுப்பேற்று ஊழியங்களை செய்தார். தீத்து வந்து கிபி 107 ஆண்டு வரைக்கும் வயது சென்று மரிக்கிற வரைக்கும் ஊழியம் செய்தார். அவர் வயது சென்ற பிற்பாடு இயற்கையாக மரணம் அடைந்தார். இந்த தீத்து அதிகமாக முக்கியமாக கிரேத்தா தீவிலும் ஊழியம் செய்தார். அதனால அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு எழுதின நிருபத்துல 2ஆம் அதிகாரத்துல தீத்து எப்படியெல்லாம் சபைகளை ஸ்திரப்படுத்தணும், சபையில் இருக்கிற சிறியவர்கள், பெரியவர்கள், பெண்கள், விதவைகள் இவர்களை எப்படியெல்லாம் வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு சில அறிவுரைகளை இந்த தீத்து 2ஆம் அதிகாரத்துல 1ல இருந்து ஒரு 8 வசனங்களை படிச்சோம்னா அங்க எழுதியிருக்கிறார், கூறுகிறார்.
2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு வந்து 2வது நிருபத்தை எழுதி இந்த தீத்து விட தான் கொடுத்து அனுப்பி வைக்கிறார். அந்த அளவுக்கு ஒரு லெட்டரை, ஒரு நிருபத்தை கொண்டு போய் சபையில கொடுக்கிற ஒரு ஊழியத்தை செய்தார். ஆரம்பத்துல ஒரு ஊழியக்காருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொன்ன வேலையை அவர் செய்தார். அது மட்டும் இல்லாம அவர் மக்கதோனியா பட்டணத்துல இருக்கிற சபையில ஊழியம் செய்யும் போது அவர் ஆரம்ப காலத்துல என்ன ஊழியம் செய்தார்னா, தர்ம காணிக்கை எடுக்கிற ஊழியத்தை செஞ்சார். எருசலேமில் இருக்கிற பரிசுத்தவான்கள், தேவ பிள்ளைகள் பஞ்சத்தினால கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது அந்த மக்கதோனியா சபையில் இருக்கிற மக்கள் மத்தியில தர்ம காணிக்கை அவரு சேகரித்தார். அந்த ஊழியத்தை ஆரம்பத்துல அவரு செய்ததாக இந்த வசனத்துல நாம் படிக்கிறோம். தீத்து 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் படிச்சோம்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்து வந்து கிரேத்த தீவுல விட்டுட்டு வந்தார். ஏன்னு சொன்னா, நீ வந்து இங்கே இருந்துட்டு ஒவ்வொரு பட்டணங்களாக சென்று ஒவ்வொரு சபைகளுக்கு சென்று அங்க மூப்பர்களை ஏற்படுத்த வேண்டும் என்று சபையில, திருச்சபையில மூப்பர்களை ஏற்படுத்துகிற ஒரு பொறுப்பை இந்த தீத்துவுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் கொடுத்தார். கடைசியாக அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியில சிறைச்சாலையில இருக்கும் பொழுது தீத்து ரோமாபுரிக்கு சென்று அப்போஸ்தலனாகிய பவுலை அங்க சந்தித்தார். அதற்கு பிற்பாடு மறுபடியும் தீத்து கிரேத்த தீவுக்கு போய் அங்க ஊழியம் செய்து மரிக்கிற வரைக்கும் அங்க ஊழியம் செய்தார். அது மட்டும் இல்லாம அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியம் செய்த காலத்துல இந்த தீத்து எப்படிப்பட்டவர் என்று சொல்லி ஒரு 3 விதமான சாட்சி சொல்றார். தீத்து எப்படிப்பட்டவர் சொல்லிட்டு. முதலாவது காரியம், தீத்து 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல விசுவாசத்தின்படி உத்தம குமாரனாகிய தீத்து அப்படின்னு எழுதுறார். விசுவாசத்தின்படி அப்படின்னா தீத்துக்கு ஆண்டவர் மேல, இயேசு கிறிஸ்து மேல அவ்வளவு ஒரு விசுவாசம் இருந்தது. ஏன்னா அவர் ஒரு கிரேக்கன், யூதனா இருந்தவனு பரவாயில்ல, கிரேக்கனா இருந்து மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டவர் அவரு. பவுலுடைய ஊழியத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டாரு. ஆனாலும் இயேசு கிறிஸ்து மேல அவ்வளவு ஒரு விசுவாசம். அந்த விசுவாசத்திலும் கூட அவர் உத்தம குமாரனாகிய தீத்து என்று பவுல் சொல்லுகிறார். உத்தம குமாரனாகிய தீத்து.
குமாரன், என்னுடைய குமாரன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனா உத்தம குமாரன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட நாத்தான் வேலை பார்த்து சொல்லும் போது கபடமற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்றார். உத்தம, ஒரு உண்மை உள்ளவன், ஒழுக்கம் உள்ளவன், நம்பிக்கைக்குரியவன் அப்படின்னு எல்லாம் பொருள்படும் உத்தம குமாரன் அப்படின்னு. அதனால இந்த தீத்து ஒரு உத்தம குமாரனாக அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருந்தார். சரி, ரெண்டாவது பவுல் தீத்துவை குறித்து என்ன சொல்றாருன்னா, 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 13வது வசனம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல, நான் என் சகோதரனாகிய தீத்துவை காணாததினாலே என் ஆவிக்கு அமைதல் இல்லாதிருந்தது. பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு பெரிய ஊழியக்காரரு. இந்த டைட்டஸ் வந்து ஒரு சின்ன ஊழியக்காரர் தான். ஆனா பவுல் சொல்றாரு, தீத்துவ பார்க்காம இருக்கிறதுனால எனக்கு என்னுடைய ஆவிக்கு அமைதல் இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா பாருங்க, அப்போ தீத்து எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு, தீத்து அப்போஸ்தலனாகிய பவுலோட கூட இருந்தா அவருடைய ஆவிக்கு ஒரு ஆறுதல் இருக்குமா, ஒரு சமாதானம் இருக்குமா, ஒரு சந்தோஷம் இருக்குமா, ஒரு நிம்மதி இருக்குமா. அந்த அளவுக்கு தீத்து ஒரு நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு ஊழியக்காரராக, உடன் ஊழியக்காரராக இந்த தீத்து இருந்தார் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுலு சாட்சி கொடுக்கிறார். மூன்றாவது காரியம், 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம். 2 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஆகிலும் சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் தீத்து வந்ததினாலே எங்களுக்கு ஆறுதல் செய்தார். ஆண்டவர் எங்களுக்கு ஆறுதல் செய்தார். கஷ்ட நேரத்துல, துன்ப நேரத்துல, போராட்ட நேரத்துல, உபத்திர நேரத்துல எங்களுக்கு ஆண்டவர் ஆறுதல் செய்தார் அப்படின்னு பவுல் சொல்லியிருக்கலாம். ஆனா தீத்து வந்ததினாலே தேவன் எங்களுக்கு ஆறுதல் செய்தார் அப்படின்னு அங்க எழுதுறார். தீத்து வந்ததினால. அப்ப தீத்து வந்ததுனால தேவன் பவுலுக்கு ஆறுதல் செய்தார், ஆறுதல் படுத்தினார் அப்படின்னா பாருங்க, தீத்து எவ்வளவு ஒரு நல்ல மனிதன், நல்ல ஊழியக்காரர் இருக்கிற பாருங்க. அந்த தீத்து பவுலுட்டு வந்த உடனே ஒரு பெரிய ஒரு ஆறுதல் வந்துடுச்சு, பெரிய ஒரு சமாதானம் வந்துச்சு, ஒரு தைரியம் வந்துச்சு, ஒரு நம்பிக்கை வந்துச்சான். அதை தாங்க சொல்றாரு, தீத்து வந்ததுனால எங்களுக்கு ஆறுதல் செய்தாருன்னு சொல்லிட்டு. அதே போலதான் கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஒரு பெரிய ஊழியக்காரர் சிறிய ஊழியர்களாகிய நமக்கு இப்படிப்பட்டதான சாட்சிகளை சொல்லும்படியாக நாம் நடந்து கொள்ள, ஊழியம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மூன்று சாட்சிகள் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சாட்சி. என் சகோதரனாகிய தீத்துன்றார் பாருங்க. அவரு உடன் ஊழியக்காரர் மட்டும் இல்ல, என் சகோதரன் அப்படின்னு 2 கொரிந்தியர் 2:13 சொன்னார். அந்த அளவுக்கு ஒரு சகோதரத்துவத்துல அவரு நிலைத்திருந்தார். நீங்க ஒரு பெரிய ஊழியக்காரர், நான் ஒரு சின்ன ஊழியக்காரர், நீங்க வந்து இஸ்ரவேல் வம்சத்தை சேர்ந்தவர், நான் வந்து கிரேக்கன் அப்படின்னெல்லாம் அவரு இல்லாம ஒரு சகோதரனை போல நடந்து கொண்டார். அதே போலதான் கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் கூட நம்முடைய கல்வாரி திருச்சபையுடைய தலைமை போதகர் அண்ணன் அவர்கள் வந்து பல நேரங்களில் எனக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறார், ஆறுதல் செய்திருக்கிறார். என்னுடைய மகள் திருமண விஷயத்தில் கூட டென்ஷனா இருக்கும்போது அண்ணன் ஒரே வாரம் சொன்னார், தம்பி அமைதியா இரு, கர்த்தர் நடத்துவார். ஆனா அண்ணன் வந்து கல்யாணம் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு நடக்கல, லேட் ஆயின்னு இருக்குது அப்படின்னு ஏதாவது கோவப்படுவாரு, ஏதாவது பேசுவாருன்னு நான் பயந்துட்டு இருந்தா அண்ணன் சொன்னாரு, தம்பி அமைதியா இரு, ரிலாக்ஸ் பண்ணு, ஆண்டவர் நடத்துவார். எனக்கு அப்படியே பெரிய ஒரு தைரியம் வந்து. அதுக்கடுத்து சமீபத்துல கடந்த மாதத்துல என்னுடைய தகப்பனார் மரித்த போது ஆறுதல் ஜெப கூட்டத்துக்கு வந்தார். அம்மா எங்க அப்பாவுடைய அடக்க ஆராதனை நேரத்துல கூட போன் பண்ணிட்டே இருந்தார். வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட போன் பண்ணிட்டே இருந்தார், போன் பண்ணி பேசிட்டே இருந்தார். வர முடியலன்னு சொல்றது, வர முடியலன்னாலும் கூட போன்ல பேசிட்டே இருந்தார். மற்ற ஊழியக்காரங்களை அனுப்பி வைக்கிறேன்னார். அதுக்கப்புறம் அந்த அடக்கம் பண்ணும்போது கூட நான் ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டு செல்லுல ஜெபம் பண்ணார். அங்க இருக்கிறவங்களெல்லாம் பாக்குறாங்க, யாரு செல்லுல ஜெபம் பண்ணுக்கிறாங்க அடக்கம் பண்ணும்போது, இது வரைக்கும் நாங்க எங்க பார்த்ததில்ல, கேள்விப்பட்டதில்லைன்னு சொல்லிட்டு ஆச்சரியப்படுறாங்க. அந்த எங்க அப்பாவை அடக்கம் பண்ண நேரத்துல கூட அவரு ஜெபம் பண்ணார். அது ஒரு பெரிய ஒரு ஆறுதலா இருந்தது. அது மட்டுமல்ல, ஆறுதல் ஜெபக்கூட்டத்துக்கு வந்தாரு. அந்த ஆறுதல் ஜெபக்கூட்டத்துல கூட இது ஒரு ஆறுதல் ஜெபக்கூட்டம் இல்ல, இது ஒரு நன்றி தெரிவிக்கிற ஒரு கூட்டம் அப்படின்னா. ஏன்னா ஆண்டவர் வந்து ஐயா வந்து எடுத்துக்கொண்டார், ஆண்டவரத்துல போயிருக்கிறார், அதனால நாம நம்பிக்கையா இருக்கோம், நன்றி செலுத்துவோம், இது ஒரு நன்றி கூட்டம் அப்படின்னு ஒரு விசுவாசமுள்ள வார்த்தைகள், ஒரு ஆறுதல் படுத்துகிற வார்த்தைகள் அங்க சொல்லும் போது பெரிய ஒரு ஆறுதலா இருந்துச்சு. அது இன்னொருவர் சொல்லும் போது என்னுடைய தகப்பனார் எப்படி இருந்தாரு, என்னுடைய தகப்பனார் பரலோகத்துக்கு போயிருக்க மாட்டார், என்னுடைய தகப்பனார் நரகத்தான் போயிருப்பார் அப்படின்னு இன்னொருத்தர் பேசும்போது, அண்ணன் வந்து சகரியாவுடைய அப்பா வந்து சகரியாவை ஊழியத்துக்கு அனுப்பி வைத்தார், சகரியா ஊழியம் செய்கிறார், சகரியாவுடைய அப்பா ஆண்டவர்கிட்ட போயிருக்கிறார், அதனால நாம ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு பெரிய எனக்கு ஒரு தைரியத்தையும் விசுவாசத்தையும் ஆறுதலையும் பலனையும் கொடுத்தது. அதனால அண்ணன் இந்த ஆறுதல் ஜெபம் தந்தது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சமாதானம், ஆறுதல், நம்பிக்கை கொடுத்தது. அதே போலதான் என்னுடைய வாழ்க்கையிலும் நான் செய்கிற ஊழியத்திலும் கூட அதெல்லாம் சொல்ல நேரம் இல்லை. ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலர் துன்ப நேரத்துல, கவலை நேரத்துல, கஷ்டப்படுற நேரத்துல அவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஒரு சில அவர்களை சந்திக்கும் போதே ஒரு சிலர் வந்து மருத்துவமனையில் இருக்காங்க, இல்லை HIV பாதிக்கப்பட்டு இருக்காங்க, அவங்க வீட்டுங்களுக்கு போயிட்டு அவங்கள சந்திக்கும் போது பேசும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆறுதல். பாஸ்டர் எங்க வீட்டுக்கு வந்தாரு, எங்களோட பேசினாரு, எங்களுக்கு ஜெபம் பண்ணாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலா இருக்கும். அதே போல நமக்கு நம்மை விட பெரிய ஊழியக்காரர் ஆறுதல் செய்யும் போது நாம மற்றவர்களுக்கு ஆறுதல் பண்ணுகிறவர்களா, ஆறுதல் செய்கிறவர்களா நாம இருக்க வேண்டும், இருக்கிறோம் அப்படின்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சரி, இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு ஒரு நிருபத்தை எழுதுறாரு. அதுல ஒரு 3 அதிகாரம் இருக்குது. அதுல ஒரு காரியத்தை சொல்றாரு தீத்துக்கு, இந்த கிரேத்தா தீவுல நீ ஊழியம் செய்யறப்பா, இந்த கிரேத்தா தீவுல இருக்கிறவங்களெல்லாம் வந்து ஓயா பொய்யர், ஆகவே நீங்க அங்க ஜாக்கிரதையா ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அறிவுரைகளை இந்த தீத்து நிருபத்துல எழுதுறாரு. இதுல 3 அதிகாரம் இருக்குது. இந்த 3 அதிகாரத்திலும் 3 விதமான காரியங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு ஒரு ஆலோசனையாக, எச்சரிப்பாக அங்க சொல்றார். பாருங்க, தீத்து 1ஆம் அதிகாரத்துல 3வது வசனம் ஆண்டவரை குறித்து அங்க ஒரு நல்ல ஒரு டைட்டில் கொடுக்கிறார், பொய்யுரையாத தேவன்.
சாத்தான் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். ஆனால் நம்முடைய தேவனாய் கர்த்தர் பொய்யுரையாத தேவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீத்துக்கு சொல்றார். ஏன் நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்றாருன்னா அது தீத்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் ஊழியம் செய்யற இடம் அந்த ஜனங்க எப்படிப்பட்டவன்னா 1ஆம் அதிகாரத்துல 12வது வசனம் சொல்றாரு, கிரேத்தா தீவார் ஓயா பையன். நம்முடைய ஆண்டவர் பொய்யுரையா தேவன். ஆனா அந்த கிரேத்தா தீவுல இருக்கிற ஜனங்க வந்து ஓயா பையர், வாயை திறந்தவே பொய் தான் வரும். ஒரு பையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பை சொல்லுவாங்க, இன்னொரு பையை மறைக்கிறதுக்கு இன்னொரு பைய சொல்லுவாங்க, பொய்களே பேசிட்டு போவாங்க. அந்த ஜனங்கள் மத்தியில என்ன ஊழியம் செய்யறப்பா, நீ பொய் பேசாதபடிக்கு நீ வந்து ஒரு உத்தம குமாரனாகிய தீத்து நான் சொன்னது போல நீ உண்மையும் உத்தமமாவே நடந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த 1ஆம் அதிகாரத்துல சொல்றார். 2ஆம் அதிகாரத்துல சபையாரை வந்து எப்படி நடத்தணும், சிறு பிள்ளைகளை எப்படி நடத்தணும், வாலிபர்களை எப்படி நடத்தணும், ஆண்களை எப்படி வழி நடத்தணும், பெண்களை எப்படி வழி நடத்தணும், முதியோர்களை எப்படி வழி நடத்தணும், விதவைகளை எப்படி வழி நடத்தணும், படித்தவர்களை எப்படி வழி நடத்தணும், படிக்காதவர்களை எப்படி வழி நடத்தணும், விசுவாசத்துல இருக்கிறவங்களை எப்படி வழி நடத்தணும், அவிவிசுவாசம் உள்ளவர்களை எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு இந்த 2ஆம் அதிகாரத்துல பல ஆலோசனைகளை தீத்துவுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். 3ஆம் அதிகாரத்துல நாம எப்படி இருந்தோம், அதனால நாம மற்றவர்களை வந்து குறை சொல்லிட்டே இருக்காம நாம கூட ஒரு காலத்துல இப்படித்தான் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல சொல்றாரு பாருங்க. நான் படிக்கிற கேளுங்க. தீத்து 3ஆம் அதிகாரம் 3வது வசனம், ஏனெனில் முற்காலத்திலே நாமும் புத்தியினரும் கீழ்ப்படியாதவர்களும் வழி தப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களுமாயிருந்தோம். நாம இன்னைக்கு ஊழியக்காரர் ஆயிட்டதுனால, ஊழியம் செய்யறதுனால பெரிய பரிசுத்தவான், பெரிய நீதிமான், நான் தவறே பண்ணல, நான் பாவமே பண்ணல அப்படின்னு நாம நினைச்சிட்டு சபையில இருக்கிறவங்க இப்படி பாவம் பண்றாங்க, இப்படி தவறு செய்யறாங்க, இப்படி பேசுறாங்க, அப்படி பேசுறாங்கன்னு நம்ம அவங்களவே குறை சொல்லிட்டு இல்லாம நாம கூட ஒரு நாள் இப்படி இருந்தோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட பிற்பாடு ஆண்டவர் எங்களை மாற்றினார், மனம் திரும்பினோம், ரட்சிக்கப்பட்டோம். இப்பொழுது அந்த மாதிரி இல்லை. இப்ப நாங்க மாறி இருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு எடுத்து காட்டணும், சொல்லி காட்டணும், தன்னுடைய சாட்சிகளை சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாரு. பாருங்க, 5வது வசனம் கூட, நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்மம் முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். நாம பெரிய நீதிமான், பரிசுத்தவான், நாம நல்ல காரியங்களை செய்தோம், நற்கிரியைகளை செய்தோம் சொல்லிட்டு ஆண்டவர் நம்மளை ரட்சிக்கல, நம்முடைய நீதியின் கிரியைகளை நம்மளை ரட்சிக்கல, ஆண்டவருடைய இரக்கத்தினால நம்மளை ரட்சித்தார், மறுஜென்ம முழுக்கினால் ரட்சித்தார், பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதனால நம்ம ரட்சித்தார். அதை நாம மறந்து போடக்கூடாது. நாம இன்னைக்கு சபையாருக்கு முன்பா நின்று பேசுறோம்னா, பிரசங்கம் பண்றோம்னா, வசனம் சொல்றோம்னா, நாம அப்படியே வானத்திலிருந்து இறங்கி வந்துட்ட மாதிரி நினைச்சிட்டு பேசக்கூடாது. நாம கூட ஒரு காலத்துல இப்படிப்பட்டவங்க தான், இப்படி எல்லாம் இருந்தவங்க தான், வாழ்ந்தவங்க தான். ஆனாலும் கர்த்தர் என்னை ரட்சித்தார், உங்களையும் ரட்சிப்பார் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும் சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்ல, 14வது வசனத்துல ஒரு காரியம் சொல்றாரு, நம்முடையவர்களும், அதாவது சபையார், கனியற்றவர்களாய் இராதபடி குறைவுகளை நீக்குறதற்கு ஏதுவாக நற்கிரியைகளை செய்ய பழகட்டும். ஜனங்க அப்படிதான் இருப்பாங்க, விசுவாசிங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு நாம தான் ஒரு பழக்கத்தை கற்றுக் கொடுக்கணும், ஒரு நல்ல காரியங்களை கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா அவங்க கனி உள்ளவர்களாய் மாறணும், கனி கொடுக்கிறவர்களாய் மாறணும், கனியற்றவர்களாய் இராதபடிக்கு அவர்களில் இருக்கிற குறைவுகளெல்லாம் நாம நீக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா, ஒரே நாள் மாறிட மாட்டாங்க, ஒரே நாள் மாற்றிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு வாரமும் அவங்களுக்கு நம்ம ஒரு சில காரியங்களை அவங்களுக்கு சொல்லும்போது அவங்க கனி கொடுக்கலாம் மாறுவாங்க. அவங்க கனி கொடுக்கலாம் மாறணும் போது அவங்க நற்கிரிகளை செய்ய ஆரம்பிப்பாங்க. அதுக்கு நாம அவங்களுக்கு பயிற்சி வைக்கணும், கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த தீத்துக்கு இந்த 3 அதிகாரத்துல பல காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். அதே போலதான் ஊழியம் செய்கிற நாமும் கூட படித்தவர்கள் படிக்காதவர்கள் மத்தியிலும், விசுவாசம் உள்ளவர்கள் விசுவாசம் இல்லாதவர்கள் மத்தியிலும் கூட, பரிசுத்தம் உள்ளவர்கள் பரிசுத்தம் எல்லாரும் மத்தியிலும் கூட நாம் ஊழியம் செய்கிறோம். அதனால் அவர்களுக்கு ஒவ்வொரு வாரமும் வேத வசனங்களை நாம சொல்லும் பொழுது அவர்கள் நற்கிரியை செய்வர்களாய் மாறுவார்கள், அவர்கள் கனி கொடுக்கலாய் மாறுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஜபத்தோடு நாம வேத வசனங்களை சொல்லும் போது, ஊழியம் செய்யும் போது நம்முடைய சபையார் கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவார்கள், நற்கிரைகளை செய்வர்களாய் மாறுவார்கள் என்று சொல்லி நாம ஊழியத்தை செய்ய வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஊழியத்துல கனிகள் கிடைக்கும், நற்கிரியைகள் செய்வார்கள். ஜனங்கள் நாம் எப்படி மாறணுமோ அதே மாதிரி அவர்களும் மாறுவார்கள் என்று சொல்லி நாம் ஊழியத்தை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, நீர் ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நேரத்துக்காய் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, கிரேக்கராய் இருந்த இந்த தீத்து அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியத்தின் மூலமாய் மனந்திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசத்தின்படி உத்தம குமாரன் என்று பெயர் பெற்று சாதாரணமாக ஒரு தர்ம காணிக்கை எடுக்கிற ஒரு ஊழியத்தை செய்து அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு நிருபத்தை எழுதி ஒரு கடிதம் எழுதி ஒரு சபையிடத்துல போய் கொடு என்று சொல்லும் பொழுது ஒரு தபால்காரர் மாதிரி ஒரு போஸ்ட்மேன் மாதிரி கொண்டு போய் கொடுத்த ஊழியத்தை ஆரம்பித்தவர் வருங்காலத்தில் ஒரு பிஷப்பாக மாறினார். அது மட்டுமல்ல, திருச்சபைகளில் இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வு காணும்படி சமாதானத்தை கொடுத்தார். அது மட்டுமல்ல, சபைகளில் மூப்பனார்களை ஏற்படுத்தினார். அந்த பொறுப்பை பெற்றுக்கொண்டார். அந்த பொறுப்பை பவுல் தீர்த்து கொடுத்தார். அவர் ஆறுதல் செய்கிற ஒரு மனிதனாக இருந்தார். அவர் இருக்கிற இடத்துல ஆறுதல் கிடைத்தது. அப்போஸ்தலன் பவுலே சொல்லுகிறார், ஆறுதல் கிடைத்தது என்று சொல்லி. அதை போல கர்த்தாவே, நாங்களும் கூட ஆறுதல் படுத்துகிறவர்களாகவும் ஆறுதல் அடைகிறவர்களாகவும் உத்தம ஊழியர்களாகவும் இருந்து ஊழியங்களை செய்ய கிருபை தாரும். நாங்கள் ஊழியம் செய்கிற ஊழியத்துல சபை மக்களும் கூட உத்தம விசுவாசிகளாகவும் ஒருவருக்கொருவர் ஆறுதல் செய்கிறவர்களாகவும் நற்கிரியைகளை செய்கிறவர்களாகவும் கனி கொடுக்கிறவர்களாகவும் கர்த்தாவே நீர் மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கல்வா திருச்சபை ஊழியங்களை ஆசீர்வதியும். நடத்துகிற அண்ணனுக்காக, அக்காவுக்காக, 3 மகளுக்காக, 3 மருமகளுக்காக, 8 பேர பிள்ளைகள் பேத்திகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. சோமலம் தாங்க, ஆயுசுகளை பெருகப்பட்டும், தீர்காயுசு கட்டளையிடும். பிரயாணத்தில் நம்முடைய பாதுகாப்பு இருக்கட்டும். ஆண்டவரே, தேவதைகளை பாதுகாத்துக்கொள்வோம். உம்முடைய கிருபை தாங்கி வழி நடத்தும். சுகம் பலம் தந்து ஊழியங்களை செய்ய அநேகமா அநேகமா ஆயிரங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாக வைத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். ஆண்டவரே, ஹாஸ்டல் பிள்ளைகள், வார்டன்கள், டிரைவர்கள், ஆண்டவரே கார்டன் வேலை செய்கிறவர்கள், ஆபீஸில் ஊழியம் செய்கிறவர்கள், மிஷினரிகள், ஆண்டவரே ஊழியர்கள், ஊழியர்கார் குடும்பங்கள், மிஷினரி குடும்பங்கள், விசுவாசிகள், விசுவாசி குடும்பங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பா. கல்வா திருச்சபையில் நடக்கிற ஆண்டவரே, பல ஊழியங்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்தியும், பான்சர்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இன்னும் அநேக இடங்கள் ஊழியங்கள் ஆரம்பிக்கப்படவும் ஆண்டவரே, அநேக இடங்களில் ஆலயங்கள் கட்டப்படவும் கர்த்தர் உதவி செய்யும். இந்த ஜூம் மீட்டிங்கில் கலந்து கொண்டு ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த ஜூம் மீட்டிங்கை ஆபரேட் பண்ணுகிற ஆண்டவரே பிள்ளைகளையும் ஊழியர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஊழியர்களையும் ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபையோடு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். நாங்கள் ஒரு தீத்துவை போல ஊழியங்களை செய்ய கர்த்தர் உதவி செய்ய முடியாது. எங்கள் கர்த்தரும் மீட்பரும் ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.